சீரியல்கள் என்றாலே அதுக்கு பேர் போன சேனல்கள் தான் விஜய் டிவியும் சன் டிவியும். அது மட்டுமில்லாமல் சன் டிவி எப்பொழுதுமே சீரியல்களின் ராஜாவாக இருப்பார்கள். காலை தொடங்கி இரவு வரை சீரியல்களை வெற்றிகரமாக ஒளிபரப்பி வருகிறது. Singapenne, மூன்று முடிச்சு, kayal, marumagal, ethirneechal தொடர்கிறது. அன்னம் போன்ற தொடர்களின் ரசிகர்களின் பேராதரவுடன் டிஆர்பியில் கலக்கி வருகிறது. இப்பொழுது suntv சீரியல்களில் ஹைலைட் என்றால் அன்னம், marumagal, kayal தொடர்களின் மகா சங்கமம் எபிசோடுகள் தான். இதில் ஒளிபரப்பாகும் சீரியல்களில் ஒரு தொடருக்கு மக்கள் மத்தியில் தனி வரவேற்பு உள்ளது. அது என்ன தொடர் என்றால் ஹிந்தியில் தயாராகி தமிழில் டப் செய்யப்பட்டு ஒளிபரப்பாகும் ராமாயணம் தொடர்தான். இப்பொழுது கதையும் இறுதி கட்டத்தை எட்டிய நிலையில் அடுத்த தொடருக்கு சன் டிவி தயாராகிவிட்டார்கள். அதாவது ஹனுமனின் கதையை கூறும் வகையில் தயாரான கதை இனி சன் டிவியில் ஒளிபரப்ப உள்ளார்களாம். வரும் திங்கள் முதல் மாலை 6:30 மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளதா.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.